நிறைய காரணங்களுக்காக இந்த சென்னை போன்ற பெருநகரங்களில் வீடு வாங்குறதுக்கு நிறையா பேர் முடிவு செய்கிறாங்க. அந்த எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு குழப்பம் என்ன அப்படின்னு சொன்னால், அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிற ஃப்ளாட் வாங்குறதா இல்லைன்னா தனி வீடு வாங்குறதா, இந்த மாதிரி கொஷின்ஸ். அந்த முடிவை எடுக்கிறதுல தனிப்பட்ட விருப்பம், குடும்ப ரீதியான நிர்பந்தம், அப்புறம் பொருளாதார நிலை, இந்த மாதிரி விஷயங்கள் முக்கிய இடத்துல இருக்குது. நம்மளோட விருப்பம், குடும்ப சூழல், பட்ஜெட், இந்த காரணங்கள் எல்லாத்தையும், அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இதையும் வச்சு நம்ம சரியான முடிவுக்கு வர முடியும். நம்ம வந்துட்டு வீடு என்ன வாங்கணும்னு முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நல்லது. இப்போ பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா தனி வீடு அப்படிங்கிறது காற்றோட்டமாகவும் சிறந் சுதந்திரமாகவும் இருக்கிறதுக்கு தனி வீடு சிறந்தது. ஒரு வீட்டில் வந்து ஹோம் கார்டன் வைக்கிறதுக்கோ இல்லைன்னா ஒரு பெட்ஸ் வளர்க்குறதுக்கோ வந்து பார்த்திங்கன்னா தனி வீடு வந்து ஏற்றதாக இருக்கும். நம்ம ஊரில் இல்லாத சமயங்களில் வீடு அப்புறம் பொருட்கள் பாதுகாப்பாக இருக்கணுங்கிற நிலையில் அடுக்குமாடி குடியிருப்பு பொருத்தமாக இருக்கும். திருமணம், குழந்தைகள், வயதானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப ரீதியான அடிப்படையிலும் வீட்டை தேர்ந்தெடுக்கணும். சென்னை மாதிரி பெருநகரங்களில் போக்குவரத்து நெரிசல், பணியிடத்துக்கும் வீட்டுக்கும் உள்ள தூரம், இதெல்லாம் மனசில் வச்சுட்டு புறநகர் பகுதி இல்லைன்னா நகருக்குள்ள வீடு இல்லைன்னா ஃப்ளாட் வாங்குறதுக்கு முடிவெடுக்கலாம். அடுக்குமாடி குடியிருப்பாக இருக்கிற பட்சத்தில் ப்ளம்பிங், எலக்ட்ரிக்கல், அப்புறம் கழிவுநீர் இந்த மாதிரி பிரச்சனை வரும் பட்சத்தில் எல்லோரும் சேர்ந்து செயல்படணும். தனி வீடுகளாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் பராமரிப்புகளை நம்ம நம்ம நம்மளோட இதில் செஞ்சுக்கணும். ஃப்ளாட் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா மின்சாரம், தண்ணீர் உள்ளிட்ட இதர பராமரிப்புகள் எல்லாத்தையும் குடியிருப்பு நிர்வாகிகள் பார்த்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ளம்பிங், எலக்ட்ரிக்கல் வேலைக்கெல்லாம் ஆட்கள் வந்துட்டு எப்போவுமே தயாராக இருப்பாங்க. ஃப்ளாட் அப்படிங்கும்போது ஒட்டுமொத்த அப்பார்ட்மெண்ட் பகுதியையும் குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை எல்லாரும் இணைஞ்சு அழகாக பராமரிப்பு செஞ்சுக்கலாம். நம்ம ஃப்ளாட்டை விற்கிற நிலையில் வெளித்தோற்றம் காரணமாக நல்ல கிட விலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்குறவங்க இயன்ற வரைக்கும் அதோட கட்டுமான படிகள் நடக்கும்போதே கவனிச்சுக்கணும். அதன் மூலமாக நம்மளுக்கு தேவையான மாற்றங்களை முன்னதாகவே செஞ்சுக்கிறதுக்கு முடியும். அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்குறதுக்கு முன்னாடி அதுக்கான வழிகாட்டுதலின்படி பாதுகாப்பு அம்சங்களோட இருக்கான்னு கவனிக்கிறது அவசியம். தனி வீடாக இருக்கிற பட்சத்தில் குறைகளை எளிதில் அடையாளம் கண்டு நம்ம அதை சரி செஞ்சுக்க முடியும். வீடு அப்படிங்கிறது ஒரு வகை முதலீடு அப்படிங்கிற அடிப்படையில் மறு விற்பனையின் போது என்ன விலைக்கு போகும் அப்படிங்கிறதையும் கணக்கில் வச்சுக்கணும். இடத்தோட மதிப்பு உயர்ந்துட்டு இருக்கிற நிலையில கட்டிடத்தோட மதிப்பு குறை குறைந்துட்டு இருக்கும். அதாவது இருபது வருஷம் ஆன தனி வீட்டுக்கும் அடுக்குமாடி குடியிருப்புக்கும் பார்த்தீங்கன்னா மறு விற்பனையில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறத கவனிக்கணும். தனி வீடு அமைந்த நிலத்தின் மதிப்பும் கணக்கில் எடுத்துக்கப்படும். பொதுவாக எல்லா அடுக்குமாடி குடியிருப்புகளையும் பாதுகாப்புக்காக முன்புற கேட்டில் காவலாளிகள் இருப்பாங்க. யாராவது குடியிருப்புக்குள்ளே வந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் அவங்களால பதிவு செய்யப்படும். பூங்கா, நீச்சல் குளம், விளையாடுற வசதிகள், உடற்பயிற்சி, அப்புறம் யோகா செய்வதற்கான இட வசதிகள் அப்பார்ட்மெண்ட் அமைப்பில் இருக்கிறதோட குழு மனப்பான்மையோட எல்லார்கிட்டையும் பழகிறதுக்கு வாய்ப்பும் கிடைக்கும்.
அடுக்குமாடிகளில் குடியிருக்கிறவங்களுக்கு பணியிட மாற்றம் ஏற்படுற சமயங்களில் வீட்டை வாடகைக்கு விடுற பொறுப்பை அப்பார்ட்மெண்ட் அசோசியேஷன் வசம் சீக்கிரமாக நம்ம ஒப்படைக்க முடியும். வாகனங்கள் நிறுத்துறதுக்கு அடுக்குமாடிகளில் தனித்தனியாக இடவசதி செய்யப்படும். தனி வீடுகளில் இந்த விஷயத்தில் நம்ம கூடுதல் கவனமாக இருந்து அந்த வசதியை நம்ம இது பண்ணிக்கணும். கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது அடுக்குமாடி குடியிருப்புகளில் சாத்தியம். மேலும் அப்புறம் முதியவங்கள், அப்புறம் குழந்தைகளோட மனநலனுக்கு உகந்த சூழ்நிலைகள் அங்கு ஓரளவாவது சாத்தியமாக இருக்கும். மருந்துகள், மளிகை பொருட்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எளிதாக கிடைக்கிற வாய்ப்புகள் உண்டு. இப்படின்னு சொன்னாலும் கூட சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம டோர் டெலிவரி கொடுத்து வெளியே ஆர்டர் பண்ணும்போது எல்லாமே சீக்கிரமாக நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளே நம்மளுக்கு இப்போ ஒரு நேரம் வீட்டில் சமைக்கலைன்னாலும் கூட டக்குன்னு ஏதாவது வாங்குறதுக்கு பிடிக்கிறதுக்கு முடியுமா அப்படின்னு பார்த்தா அடுக்குமாடி குடியிருப்புகளில் எல்லா குடியிருப்புகள்லையும் அந்த வசதி இருக்குமான்னு சொல்ல முடியாது. அடுக்குமாடிகளில் குடும்ப குடும்ப உறுப்பினர்களுக்காக அறைகளை விரிவு செஞ்சுக்க முடியாது. இப்போ பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம வேலை மேலே வந்துட்டு ஒரு ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கீழே தோட்டம் போட்டிருக்கிற ரூமை ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற ஒரு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தனி வீடு இருக்கிற இடத்துல சாத்தியம். அதே அடுக்குமாடி குடியிருப்புகளில் அந்த மாதிரி நம்ம பண்ண முடியாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தோட்டம் போடுறது, பிராணிகள் வளர்க்குறது இதெல்லாம் ஃப்ளாட்டில் வந்துட்டு ரொம்ப எளிதான காரியமே கிடையாது. அடுக்குமாடி அப்புறம் தனி வீடு ஆகிய ரெண்டுலேயுமே இருக்கிற சாதகமான அம்சங்களோட வீடுகள் வேணும் அப்படின்னு சொன்னால் கூடுதல் பட்ஜெட்டில் அமைக்கப்பட்ட ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்டில் வில்லா வகை வீடுகள் சரியான தேர்வாக இருக்கும். அடுக்குமாடி குடியிருப்புனாலும் சரி, வில்லானாலும் சரி, தனி வீடுனாலும் சரி, எல்லோரும் பண்ணுற பெரிய இது என்ன அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வீட்டை வந்து வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலோ இல்லை குழந்தைகளுக்கு போகிற நம்ம வேலைக்கு போகிற இடமோ இல்லைன்னா பசங்க போகிற காலேஜோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஸ்டன்ஸில் அமையிற மாதிரி ஆகிடுது. அப்போ என்னென்னா டெய்லியும் காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் செவன் ஓ கிளாக்லாம் வீட்டை விட்டு வந்துடணும், ஒம்பது மணி ஸ்கூல் காலேஜுக்கு. அதே மாதிரி ஒர்க்குக்கு போகிறவங்களோட கண்டிஷனும் அப்படி தான். அப்போ அவங்களோட வாழ்க்கையில் முக்கால்வாசி நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ராவலிங், அந்த அலைச்சல், அந்த மன உளைச்சல் அதுலேயே போயிடும். அதனால் எந்த வீட்டை நம்ம தேர்ந்தெடுத்தாலும் நம்மளுக்கு குழந்தைகளுக்கு ஸ்கூல் அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு விஷயத்துலையாவது, இப்போ நம்ம ஒர்க்குக்கு போகிறதுக்கு கன்வீனியண்ட்டாக இல்லைனாலும் அட்லீஸ்ட் குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்காவது பக்கமாக இருக்கணும். இல்லை அவங்களுக்கும் கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஒர்க்குக்காவது பக்கமாக இருக்கணும். இந்த இதை எதுவுமே யோசிக்காமல் ஃபஸ்ட்டு அவுட்ரு ஏரியாவில் ரொம்ப லோ நல்ல லோ காஸ்ட்டில் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கி போட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்கூலு காலேஜுன்னு, ஏன்னா நம்ம வந்து அதெல்லாம் ஒவ்வொரு நாளும் டென்ஷன் அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நிம்மதியே இருக்காது. நம்மளை அனுப்பணும், பெண்களுக்கும் அது மன உளைச்சல். ஸோ எங்கே வீடு வாங்கினாலும் ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு இடத்துக்காவது சௌரியமாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கிறது நல்லது. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.